Hi guys, welcome back to our channel BA lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப டேஸ்டியாக மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நான் ஒரு அரை கப்பு வேர்க்கடலை இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். பட் இருந்தாலும் இதை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்ட பிறகு அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு சூடு நல்லா ஆறின பிறகு இதோட தொலியை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நான் இது கூட ஒரு 5 பல் பூண்டை ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஆட் பண்ணி இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 3/4 கப்பு துருவின தேங்காய் இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுங்க. அப்போ தான் சட்னி ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாம். அப்புறமா நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் இது கூட ஆட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால காரம் கம்மியாக போதுன்ட்டு நான் ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தாராளமாக 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் இது கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தேங்காய் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கிற வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காயையும் இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறோம். தேங்காயை ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு இது கூட ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக கடாயில் நான் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணி கொடுக்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இது கூட உளுந்து ஆட் பண்ணி கொடுக்குறேன். உளுந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அப்புறமா இது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம சட்னி அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசை இட்லி கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.